Hi friends, welcomes to Tamil samayal vlog. இன்றைக்கி நாம் கசப்பே இல்லாமல் பாவக்காய் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பற்றி நாம் இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் பிஞ்சு பாவக்காவாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நான் நீட்டு பாவக்காய் பிஞ்சு பாவக்காவாக செலெக்ஷன் பண்ணி வாங்கியிருக்கேன். பொடி பாவக்காய் வந்து இன்னமும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த பாவக்காய் பொரியல் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே வந்து பாவக்காவை வந்து நீங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. பாவக்காய் பொரியல் வந்து கசப்பாக இருக்கிறதுனால வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாவக்காய் பொரியல் துளி கூட கசப்பே இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி நான் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவு பாவக்காய் வந்து எடுத்திருக்கேன். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன சின்ன பீசஸாக டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவு பாவக்காவை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாவக்காய்க்கு சரிசமமாக வெங்காயமும் நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுவும் இரநூத்தம்பது கிராம் அளவு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு சிறிதளவு கருவேப்பிலையும் கடுகு உளுந்தம்பருப்பும் நான் எடுத்து வச்சுருக்கேன். என்றைக்குமே பாவக்காய் பொரியலுக்கு வந்து எவ்வளோ பாவக்காய் நம்ம எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு வந்து பெரிய வெங்காயமும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டுமே சரிசமமாக இருந்தால் பாவக்காய் வந்து துளி கூட கசப்பே இல்லாமல் இருக்கும் பாவக்காய் பொரியல் வந்து. இதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெயும் வந்து நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் முதல்ல ஒரு பேனை வச்சுட்டு அது சூடாகவும் நம்ம வந்து அதுக்கு தேவையான அளவு ஆயிலை வந்து ஊற்றிக்கிறோம். நான் ஆயில் வந்து மூணு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன், அதை ஊற்றிருக்கேன். ஆயில் வந்து நல்லா வந்து சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கடுகு உளுந்தம்பருப்பும் கருவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து அதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனியன் ஃபுல்லாகவே அதில் வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம அதை வந்து ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஆனியன் வந்து நம்மளுக்கு வந்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வசக்கிக்கோங்க. நல்லா வசக்கியாச்சு. இப்போ வந்து அந்த சீக்கிரமாக குக் ஆகிறதுக்காக எப்போதும் நான் சொல்கிறது தான், ஒரு கா அந்த இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து அதில் இப்போவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பை வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இப்போ இது நல்லா ஒன் டைம்ஸ் நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பாவக்காவையும் அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பிஞ்சு பாவக்காவை எடுத்ததுனால உள்ளே வந்து விதைகள் எதுவும் இல்லை, அதனால் நான் அப்படியே அரிஞ்சிக்கிட்டேன். விதைகள் இருந்தால் நீங்கள் விதைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி போட்டுக்கோங்க சின்ன சின்ன பீசஸாக. இப்போ அதை நான் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுருந்தேன்.
இந்த பாவக்காய் பொரியலை வந்து தயவு செஞ்சு மூடி போட்டு குக் பண்ணாதீங்க. மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா அது வந்து தண்ணி விட்டுரும். இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு மூணு துண்டு அளவு தேங்காவும் ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் அளவு சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு துண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு தக்காளியில் வந்து பாதி தக்காளி அதை வந்து நம்ம அதில் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இதை வந்து நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சுருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அந்த அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து அதில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பாவக்காய் பொரியலை வந்து எப்போதுமே மூடி போட்டு குக் பண்ணாதீங்க. ஓப்பன்லேயே தான் வச்சு தான் நம்ம குக் பண்ணணும். இப்போ கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் அதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம்.
பாவக்காய் பொரியலை வந்து மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்டுரும். அதுக்காக தான் மூடி போட்டு நம்ம குக் பண்ணக்கூடாது. அதே சமயம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பாவக்காய் பொரியல் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாவக்காய் பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈஸியாகவே செஞ்சிடலாம். வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் இருக்கும். இது கசப்பே இல்லைன்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க பாவக்காய் பொரியலை. இந்த பாவக்காய் பொரியல் வந்து நம்மளுக்கு வந்து புளிக்குழம்பு, மீன் குழம்பு இதுக்கெல்லாம் சைடிஷ்ஷாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே செஞ்சு பாருங்கள்.
இன்னும் என்னோடய சேனலை யாரும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களோட நோட்டிஃபிகேஷனில் ஹைலைட் பண்ணி காமிக்கும். என்னோட இந்த பாவக்காய் பொரியல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends.